இன்றைக்கி ஈவினிங் நடந்த ஹேப்பனிங்ஸ் தான் இந்த வீடியோ. ஈவினிங் ஆஃபீஸ் முடிஞ்சு வர வழியில் வந்து இந்த மரம் இருக்குது. ரொம்ப நாளாக இந்த மரத்தை பார்த்துட்டு வருவேன். இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு. இது பூ பூக்கிற காலம், நிறையா பூ பூத்து அழகாக இருந்துச்சு. இந்த மரம் பேர் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். சின்ன பிள்ளையில எங்கள் வீட்டுக்கு எதிரில் இந்த மரம் ஒன்று பெருசாக இருக்கும். இதை வச்சு நாங்கள் நிறையா விளையாட்டு விளையாடுவோம், நிறையா பொம்மையெல்லாம் செய்வோம். அதை நான் உங்களுக்கு இன்னொரு நாள் கூட செஞ்சு காமிக்கிறேன். அந்த காய் கிடச்சது தான் எடுத்துகிட்டு வந்து. உங்களுக்கு யாருக்காவது அந்த மரம் தெரியும்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வழக்கம் போல் பாக்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகும் அடிக்கடி. அதனால் என்னோடய மருந்து இது. ஆக்சுவலாக நீங்கள் யாராவது இதை யூஸ் பண்ணுவீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இது பேர் என்ன அப்படின்றத மறக்காமல். இது வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் இந்த மாதிரியான ட்ரபிள்ஸ் இப்போ நிறைய பேருக்கு இருக்குது, எனக்கும் இருக்குது. அம்மா கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த சொத்து அது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் மருந்து எடுத்துக்கிட்டு எப்பயும் போல் தொடச்சிட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். மீன் குழம்பு வச்சுட்டு போயிருந்தேன்ல, அதை சூடு பண்ணி வச்சிடலான்ட்டு. தம்பி ஈவினிங் தான் வந்து சாப்பிட்றேன்னு சொல்லியிருந்தான், அதனால தான் சூடு பண்ணி வச்சுருந்தேன். நேற்று வந்து சங்கரா மீன் வாங்கிட்டு வந்து, இன்றைக்கி காலையில் சங்கரா மீனும் கிழிச்ச மீனும் வாங்கிட்டு வந்தாங்க. ஆசை ஆசையாக க்ளீன் பண்ணி நிறையா மீன் வறுத்து வச்சுட்டு போனேன். ஏன்னா வறுத்த மீன்னா அவருக்கு பிடிக்கும், தம்பிக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வறுத்து வச்சுட்டு போனேன். ஆனால் ஒரு பீஸ் கூட மீன் வைக்காமல் இந்த பூனை வந்து தின்னுட்டு போயிருக்கு. ஒரு பூனை வரும் போகும், நான் பெருசாக அதை கண்டுக்க மாட்டேன். ஆனால் அது இந்த வேலை பார்க்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. மனசு ரொம்ப சங்கடமாக போச்சு. ஆசை ஆசையாக செஞ்சேன். தம்பிக்கு மீன் செஞ்சு கொடுத்து ரொம்ப நாள் அது அவனுக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். ஹாஸ்பிட்டலுக்கும் வீடுக்கும் அலையிறதுனால செய்யவே முடியல. இன்றைக்கி மெனக்கெட்டு செஞ்சேன். ஆனால் அது இப்படி ஆயிடுச்சு. எனக்கு மனசே கேட்கல. அவன் தேத்திக்கிட்டான். நான் சொல்லிட்டேன் மதியமே இந்த மாதிரி ஆயிடுச்சான்னு, பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் ஒரு பக்கம் டீ வச்சுட்டு அப்பாவுக்கு கஞ்சி வச்சு கொடுத்துட்டு நானும் தோசை ரெண்டு போட்டு சாப்பிட்டுட்டே போயிடலான்ட்டு. ஏன்னா இவனை வீட்டில் இருக்க சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வாடா நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால சாப்பிட்டு போயிட்டா கரெக்டாக இருக்கும்னு. 6:30 மணி தான் இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம், பசிச்சது தான். இல்லாட்டி வெளியில் போயிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அதுக்கு நம்ம ரெண்டு தோசை சாப்பிட்டுக்கலாம்ல. இன்றைக்கி வந்து கேழ்வரகும் உளுந்தும் போட்டு கஞ்சி வச்சுருந்தேன், சுகர் போட்டு. இன்றைக்கி ஒன்றுமே ஒழுங்காக நடக்கலை. என்னென்ன நடந்ததுன்னு ஒன்று ஒன்றா நான் அப்புறம் அப்புறமா சொல்கிறேன். நிறையா தழும்ப தழும்ப வச்சு இந்த கூஜா நிறையா வச்சு எடுத்துகிட்டு போனேன். ஏன்னா ஒரு 2-3 டைம் வச்சு கொடுத்தா தான் அது வந்து பசி அடங்கும். சாலிடாக எதுவும் சாப்பிட்றது இல்லை, இந்த மாதிரி கஞ்சி ஐட்டம்ஸ் தான் போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் நிறையா வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நிறையா வச்சு எடுத்துகிட்டு நானுமே தோசை ஊற்றி சாப்பிட்லான்ட்டு தோசை ஊற்றி எடுத்து வச்சுட்டு வச்ச டீயை வடிகட்டிலான்ட்டு எடுத்து பார்க்குறேன். அப்போ தான் தெரியுது பால் முறிஞ்சு போயிருக்குன்ட்டு. அது கூட தெரியாமல் டீ தூள் போட்டு எல்லாமே போட்டு வடிகட்டும் போது தான் கவனிக்கிறேன் பால் முறிஞ்சு போயிடுச்சுன்றதே. அந்த அளவுக்கு சிந்தனை வந்து ஒரு நிலையில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு நான் சாப்பிட போய் உக்காந்துட்டேன். இந்த தோசை வித் மீன் குழம்பு காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மீன் குழம்பு இன்றைக்கி நல்லாவே வந்திருந்தது. காலையில் இட்லிக்குமே நல்லா இருந்தது. மதியம் சாதம் சாப்பிடல, கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். என்னால் சாப்பிட முடியல, என்னன்னு தெரியல. அப்புறம் தோசைக்கு மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன்.
போகும்போது ஒரு சம்பவம், ஒரு ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்கினோடனே அந்த கஞ்சி டப்பா ஓடி போய் ஒரு இடத்துல விழுந்தது. அப்படியே முக்கால்வாசி கஞ்சி ஊற்றிக்கிச்சு. எனக்கு மனசே கேட்கல, என்னடா இது ஒன்றுக்கு மேலே ஒன்று இப்படி ஆகிட்டுருக்கேன்னு அந்த பையை தூக்கி போட்டுட்டு அப்புறம் அங்கேயே ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி அதை கழுவிட்டு பாதி கஞ்சி தான் இருந்தது. சரி ஒரு 2-3 டைம் கொடுக்கலாமேன்ட்டு நல்லா ததும்ப ததும்ப வச்சுட்டு போயிருந்தேன்னா வீணாக போயிடுச்சு. அதுக்கு மேலே போய் திரும்ப வச்சுட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். இங்கே தனியாக வேறு அப்பா இருப்பாங்க. அதனால் அதே சரி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன். வந்துட்டு அப்பாவுக்கு அதை கஞ்சி கொடுத்துட்டு கொஞ்சம் எனக்கு ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தம்பி ஒரு 9 மணிக்கு வந்தான். அவன்கிட்ட விட்டுட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் மீன் சாப்பிடவே இல்லைல்ல இவங்க, எனக்கு மனசு கேட்கல. ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் நம்ம ரெகுலராக வாங்குவோம்ல, இந்த மார்க்கெட் இருக்குது, அதனால் அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்கிட்டு வரதுக்கு போயிருந்தேன். மீனெல்லாம் நிறையா வரத்து இருந்தது. ஏன்னா தடைப்பிடி காலம் முடிஞ்சிருச்சுல்ல, அதனால் எல்லா மீனுமே நிறையா வரத்து இருந்தது. காரப்பொடி மீனும் சங்கரா மீனும் தான் வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு பிரியாணி வாங்கியிருந்தாங்க. இந்த நைட் பிரியாணி ரொம்ப நாளாக இங்கே பார்ப்போம், ஆனால் வாங்கினதில்ல. இன்றைக்கி ட்ரை பண்ணலாமே. இந்த நாள் இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல்.